மக்களே, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் சின்னாவுடைய பசங்களுக்கு காது குத்துறாங்க, அதுக்கு தான் வந்துக்கிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் ஃப்ரூட் ரிவ்யூ போட்டிருப்பீங்க, ஃபுட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ தான் முத முறையாக விளாக் போடுறோம். விளாக் போடுறதுக்கு காரணமே நம்ம சேனலுடைய முக்கியமான ஒரு ஆளுக்கு அவரோட குடும்பத்தில் விசேஷம் நடக்குதுன்னா அதை எடுத்து போடணும் இல்லையா, அதுக்கு தான் போடுறோம். காலையிலே எட்டு மணிக்கு எல்லா பொருளையும் ஏற்றிக்கிட்டு ஆட்டோவில் கிளம்பி மாஸ்டர் சின்னாவோட குலதெய்வ கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலில் வந்து நிறைய பேர் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன குழந்தைங்க மரத்து மேலே இருந்த குரங்கை ஓட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. சமையல் மாஸ்டர் biriyani செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு இருந்தார். அதுக்குள்ளே நானும் மாஸ்டர் சின்னாவும் சிக்கன் வாங்கிட்டு வரலான்னு ஆர்டர் பண்ணியிருந்த சிக்கன் கடைக்கு போயிருந்தோம். அங்கே எங்களுக்காக அறுபது கிலோவுக்கு சிக்கன் ரெடியாக வச்சுருந்தாங்க. சரி, அறுத்து வச்ச சிக்கன் எடுத்து ஆட்டோவில் வச்சுட்டு ஆட்டோவில் கிளம்பி இப்போ கோவிலுக்கு வர ஆரம்பித்தோம். மக்களே, மாஸ்டர் சின்னாவும் நாங்களும் கறி வாங்கிட்டு ஆட்டோவில் வந்துட்டுருக்கோம் பாருங்க. மக்களே, இதுதான் மாஸ்டர் சின்னாவுடைய குலதெய்வ கோவில், எட்டிவாடி தஞ்சியம்மன் கோவில். இந்த கோவில் மலை ஒட்டி இருக்கிறதுனால கோவில் போகிற வழியில் ஒரு ரயில் பாதை இருக்குது. அதனால ரயில் பாதை கீழே ரோடு போகுது. அந்த ரோடு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் கூட மாதிரி போட்டிருக்காங்க. மாஸ்டர் சின்னா ஏதோ டென்ஷன்லேயே வந்துட்டு இருந்தார், மூஞ்சி சோகமாக வச்சுக்கின்னு. என்ன மாமா, இன்னைக்கு உன் பசங்களுக்கு காது குத்து இப்படி இருக்கிறியே, கொஞ்சம் மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சுக்கோன்னு சொன்னதுக்கு அதுக்கப்புறமா லைட்டாக சிரிச்சார். சமையல் செஞ்சிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆள் சைக்கிளில் ஒரு சாமி சிலையை கொண்டு போயிருந்தார். மாஸ்டர் சின்ன கிட்ட கேட்டப்ப, இதுதான்டா சாமி ஐம்போன் சிலை, இதை கோயில் வைக்க மாட்டாங்களாம், இதை சாமி பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொண்டு போயிடுவாங்களாம், அதுக்கப்புறமா அடுத்து பூஜை பண்ணும்போது தான் திருப்பி கொண்டு வருவாங்களாம், இது அவங்களுடைய கோவில் வழக்கமாக. இந்த சிலை இப்போது மலைக்கு மேலே தான் போயிட்டுருக்கான். மலைக்கு மேலே கோவில் இருக்கான், அதான் முக்கியமான கோவிலாம். வாங்க இப்போ சமையல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம கோவிலுக்கு போகலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், அவரே ஒரு பெரிய சமையல் மாஸ்டர், அவரே அவர் வீட்டு விசேஷத்துக்கு biriyani செஞ்சுக்கலாமேன்னு. நீங்கள் கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், இது அவர் வீட்டு விசேஷம் இல்லையா, அவருக்கு செம அலைச்சல் இருக்கும், அவர் பசங்களுக்கு காது குத்துறாங்க அப்படின்றதுனால ரொம்ப வேலை இருக்கும். அதனால அவர் சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் விட்டுட்டாரு. இப்போ சமையல் மாஸ்டர் தான் இப்போ biriyani செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. பெரிய பெரிய விசேஷத்துலலாம் எப்படி தான் biriyani செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு biriyani இலை, லவங்கப்பூ, லவங்கப்பட்டை, ஏலக்காயெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டுட்டாங்க. சமையல் மாஸ்டர் கூட சேர்ந்து இப்போது சமையல் செஞ்சுட்டு இருக்கவர் யார் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சின்னாவோட மச்சான் தான்.
எப்படியும் பத்து கிலோ வெங்காயம் போட்டிருப்பாங்க. இந்த பத்து கிலோ வெங்காயமும் நல்லா வதங்குற வரைக்கும் அடுப்பை எரி விட்டு வேக விட்டாங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்குள்ள இன்னொரு பாத்திரத்தில் இஞ்சி பூண்டையும் அரைச்சி இஞ்சி பூண்டு விழுது தயார் பண்ணி வச்சிட்டோம். இஞ்சி ஒரு அஞ்சு கிலோ, பூண்டு ஒரு அஞ்சு கிலோ தயார் பண்ணிவிட்டு அது கூட கொத்தமல்லி புதினா எல்லாத்தையும் நறுக்கி போட்டுட்டு ந மிளகாத்தூளும் கலந்துட்டாங்க. அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்த கறியை கழுவி வைக்கலாம்னு குழாயில் எடுத்துகிட்டு போய் கறியை கழுவிட்டு இருந்தோம். கறியை நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் அதில் மிளகாய்த்தூள் உப்புலாம் கலந்து நல்லா கழுவி அதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். தேவையான அளவு நெய்யும் ஊற்றிக்கிறாங்க. ரெண்டு டபரா சட்டியில் biriyani செய்யறதுக்குள்ளே மாஸ்டர் சின்னாவோட மச்சானே டயர்ட் ஆகிட்டாரு. இப்போது தக்காளி போட்டுக்கலாம். biriyani யில் இப்போது biriyani மசாலா போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலாவும் போட்டுக்கிறாங்க. தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கிறாங்க. இது முப்பது கிலோ கறியில் ரெடி பண்ணுற biriyani அப்படின்றதுக்காக அதுக்கான அளவில் எல்லா பொருளும் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
மாஸ்டர் சின்னாவுக்கு நெருக்கமான நிறைய நண்பர்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருந்தாங்க. எப்படா biriyani போடுவீங்க, அதை சாப்பிட்லாம்னு ஒரு பெரியவர் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தார். கடைசியில் அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. இப்போது கறியை கொட்டுறாங்க. முப்பது கிலோ கோழிக்கறி. ஊற வச்ச புல்லட் அரிசியை நல்லா அரைச்சி இப்போது biriyani பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுத்தால் சுவையான biriyani ரெடி ஆயிரும். இப்போ நம்ம மலை கோவிலுக்கு போகலாமா? நிறைய பேர் மலை கோவிலுக்கு போய் வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி நம்மளும் போக போகிறோம்.
வணக்கம் மகளே, மலைக்கு மேலே ஒரு கோயிலுக்கிட்டே வாங்க போகலாம். மாஸ்டர் சின்ன காது குத்துக்கு வந்தோம். அதுக்கு மலையில கோயிலுக்கு தான் பார்க்கறதுக்கு போகிறோம், வாங்க போகலாம். ஏங்க பாரு, குரங்கு குழந்தை வச்சுக்குது.
டேய் வாடா, அங்கே வந்து போகிறேன் கோயில் வாடா.
கோயில் கிட்ட வந்துட்டோம், வாங்க போய் பார்க்கலாம். இதோ பாருங்க கோயில், இதோ பாருங்க கோயில் பாருங்க.
கீழே நம்ம பார்த்த ஐம்பொன் சிலை இதோ இப்போ மலை உச்சியில் இருக்குது பாருங்க.
மக்களே, சாமி சாமி பக்கத்துல எம்எம் பாருங்க.
கோவில் பக்கத்தில் ஒரு பெரிய புத்து இருந்தது. இந்த புத்துக்கு பின்னாடி விநாயகரும் ஒரு சில சப்த கன்னியர்களும் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஓகே மக்களே, வாங்க வீட்டுக்கு போகலாம். மாஸ்டர் சின்னா மொட்டை அடிச்சுக்கிட்டு வண்டியில் பின்னாடியே வந்துட்டு இருந்தார். இனிமேல் இவரை ஒரு அஞ்சு மாதத்துக்கு இப்படி தான் பார்க்க போகிறீங்க.